அங்க போன உடனே ரப்பட விருந்து நடக்கும் விருந்து யகுதிகள் வந்து கேட்டாங்க ரசூல்லாட்ட யார் ரசூல் அல்ல சொர்க்கத்துக்குள்ள போன அல்ல என்ன விருந்து தருவான் நாங்க நண்பர்களை கூப்பிட்டு ஹோட்டல்ல சாப்பாடு கொடுக்கிறோம் வீட்டுல சாப்பாடு போடுறோம் அல்ல சொல்றான் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஓதி இருப்போம் சூரத்தில் கஃபில எங்களுக்கு எங்க விருந்து தர போறான் சொல்றான் சூரத்தில் கஃ முடியுது இடத்துல அவர்களுக்கு விருந்தினர் மாளிகையாக இருக்கு இதையெல்லாம் ஓத வைக்கிறான் இன்பமாக ஓதுங்க உங்களுக்கு ரெஸ்டரெண்ட்டும் அங்க இருக்குது உங்களுக்கு விருந்து விருந்து போடுறான் எகுதிகள் யாரோ சொல்ல என்ன விருந்து போடுவாங்க அபுல் காசி ரப்ப என்ன விருந்து போடுவான் சொன்னாங்க சொர்க்கத்து புட்களை சாப்பிட்டு வளர்ந்த அந்த காளை மாட்டினுடைய ஈரலும் இறைச்சும் சொர்க்கத்தில் உள்ள மீன்களினுடைய ஈரலும் கிடைக்குமா விவரம் தெரியாதவன் எடுப்பாட மாட்டிறச்சி அங்க தாராது ஏ இங்குள்ள சொர்க்கத்து மாட்டையாவது கண்டிருக்கிறான் இங்குள்ள மீனாவது தெரியுமா இந்த பலையா கிளவல்லா கல்லு மீனை விட்டா இவனுக்கு மீனே இல்ல உலகத்தில் இருக்கிற மீனையே சாப்பிட்டு இல்ல பரிசுல நான் ஒரு ஆளை சந்திச்சேன் பிரான்ஸ்ல எங்க ஸ்ரீலங்கா புள்ள அவர் ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறார் அவரை காட்டினார் ஒரு யோகட் கப்புடைய சைஸுக்கு மீனால செய்யற ஒரு ஒரு சாப்பாடு சொன்னார் இப்ப இந்த ஒரு யோகட் கப் மட்டும் பதினோராயிரம் ரூபாய் ஸ்ரீலங்காக்கு அவ்வளவு டேஸ்டா மாதிரி

பழுத்திருக்கிறான் பார்க்கணும் அதையும் உருட்டி உருட்டி பார்க்கிறது இந்தியாவில் இன்ஜெக்ஷன் இறக்கிக்கிறான் எடுத்த பிறகும் பயம் கடிச்சா புளிக்குமா உள்ள அமைஞ்சிருக்குமா உனக்கு அப்படி ஒரு பிரச்சனையும் அங்க இல்ல நாங்க அஜீவாக வச்சிருக்கிறோம் ஆச்சரியமாக வச்சிருக்கிறோம் நீ சாப்பாட்டுக்கு உட்கார்ந்து இங்க வேறு கீழே இருக்கும் கொப்புகள் மேல இருக்கும் பழம் பறிக்க மேல போகணும் சொர்க்கத்தில வேறுகள் மேல இருக்கும் கொப்புகள் கீழே வரும் நீ இருக்கிற சாப்பாட்டு தட்டுக்கே வந்துடும் நீ உண்ட பறிக்க அந்த இடத்துக்கு இன்னொரு பழம் வரும் ஒரு கடியில் ஒரு ருசி அடுத்த கடியில் இன்னொரு மாம்பழம் ஒரே மரத்தில் செரி ஒரே மரத்தில் இது எல்லா பழங்களும் அதிலே பெறலாம் உனது கையை கட்டிய தூரத்திலே பழங்கள் இருக்குது அந்த டெக்னாலஜி சொர்க்கத்தில் இருக்கிற டெக்னாலஜி இருக்குதே துனியால இன்னும் வரல அந்த டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே இருக்குது அதை பத்தி பெருமிதப்பட்டு கொண்டிருக்கிறோம் உலகம் அதை பத்தி எழுதிக் கொண்டிருக்குது உலகம் அதை பத்தி ஒளிபரப்பி கொண்டிருக்குது உலகத்தில் அந்த காட்சிகள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது இந்த டெலிபோன் எடுங்க ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு இப்படி போட்டு சுத்தணும் அப்பதான் ஒரு போன் போகும் நூறு அடிச்சா உண்டு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும் அதுக்கு பின்னால வந்துச்சு அப்படி அமத்துறதுன்னு வந்துச்சு தென்னூத்தி ரெண்டு தென்னூத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகிற நேரம் செல்டல் வந்துச்சு இப்படி செங்கல் கட்டி மாதிரி ஒன்று கொண்டு போவாரு அவர் பெரிய ஹாஜியார் ஆயிப்பாரு அதுக்கு பின்னால் அப்படி அப்படி வந்து இப்ப எவ்வளவு வளர்ந்துருச்சு எவ்வளவு வந்துருச்சு இப்ப ஸ்கிரீன்ல வந்துருச்சு இப்ப இப்ப ஈரோ பக்கத்துல வந்திருக்குது கண்ணால் அப்படி மேல அசத்துற நேரம் ஸ்கிரீன் மேல போகுது பனிச்சா கீழே வருது இன்னும் கொஞ்ச நாளில் இங்க இறங்கினும் அது அங்க இறங்கின பிறகு இங்க வர அவ்வளவு வளர்ந்துட்டு நீங்க என்னதான் வளர்ந்தாலும் மனிதன் உள்ளத்தால நினைக்கிறத யாருக்கும் வெளியில காட்டிடாது அல்லாஹ் சொல்ல அந்த தகவல் தொழில்நுட்பம் அங்க இருக்குது உனக்கு என்ன ஆசை வருகிறதோ உடனே தயாராகும் நீ பறவையை விரும்புறியா பறவை மாமிசம் பழம் விரும்புறியா பழம் பழம் இருக்குது உனக்கு மாற்ற சொல்லுமா இருக்குது மான் வேண்டுமா இருக்குது வாயால கேட்க தேவையில்லை மனதால நினைக்கிறது தயாராகும் வழக்கும் மனங்களில் ஆசைப்படுறதில் அங்க இருக்கு கேட்க தேவையில்லை இவ்வளவு பெரிய நுணுக்கங்களை ரொம்ப வச்சிருக்கா அங்க போய் சாப்பாட்டுக்கு உட்கார்ந்து இருப்பாரு சகோதரே பெரியார்களே அல்லாஹ் ரபுலிச சொல்றான் நாங்களுக்கு என்ன வச்சிருப்போம் தெரியுமா தண்ணி எல்லாம் போத்தல்ல கிணத்துல வராது பால் எல்லாம் எடுக்க தேவையில்லை மாளிகைக்கு கீழே ஆறுகள் ஓடும் ஆறுகள் ஓடும் இதை கொஞ்சம் கட்டுறாங்க வீட்டுல அப்படி சின்ன ஒரு ஆறு போல கட்டி அதுக்கு மேல கண்ணாடிய போட்டு மீன்களை போட்டு வச்சிருக்கிறாங்க ஆத்துக்கு மேல நடக்கிறது போல

உலகத்துல மதுபானத்தை குடிச்ச உடனே அது புத்திய பறிக்குது சிறுவர்கள் கைகொட்டி வீட்டில அடிச்சு விரட்டுறாங்க புத்திய பறிக்கிற மதுபானம் அல்ல அது போல இன்னும் வேற நீங்க அடிஞ்சிக்க மாட்டீங்க அவ்வளவு ருசியான மதுபானம் குடிப்பவர்களுக்கு இனிமையான மதுபானம் ஹதீஸ்ல இருக்குது யாரு உலகத்துல மதுபானம் பருகி முறையாக ஆத்தில் அவங்களுக்கு கிடைக்காது நாலாவது ஆத்தில் ஓட வச்சிருக்கிறான் சுத்தமான தேன் சுத்தமான தேன் இந்த நாலு ஆறுகளும் உங்களோட சொர்க்கத்துக்கு கீழால ஓடிக்கிட்டு இருக்கும்

பறவைகளிடம் அவசியம் எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நாங்க வேலையே செய்ய தேவையில்லை எங்கட எந்த வேலையும் நாங்க செய்ய தேவையில்லை எங்கட வேலைகள் எங்கட மனைவிமார்கள் செய்ய தேவையில்லை எங்கட வேலைகளை எங்கடங்கள் செய்ய தேவையில்லை எங்களுக்கு வேலை செய்து கொடுக்கிறதுக்கு அல்ல ஒரு படைப்பை வச்சிருக்கிறான் அவங்க சிறுவர்களாகவே எப்போதும் எடுப்பாங்க அல்ல சொல்றான் அவங்களோட அழகு என்ன தெரியுமா

கேட்டு கேட்டுக்கொண்டே இருப்பாங்களாம் உங்களுக்கு என்ன தேவை சாப்பிட என்ன தேவை குடிக்கிறதுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன வேலை செஞ்சு தரணும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க சுபகானந்த ரசூல் சல் அல்லாஹ் சொன்னாங்க அல்லாஹ் அங்க சந்தையும் வச்சிருக்கிறானாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சந்தை இருக்குது எதுக்கு அவிஞ்ச கரட்டையும் அரை பாதி கெட்டு போன தக்காளியும் வாங்குறதுக்கு அங்க சந்தை வச்சிருக்கிறான் மனிதனுக்கு அழக மாத்துறதுக்கு அழக மாத்துறதுக்கு மிக அழகாக இருப்பாரு வெள்ளிக்கிழமை அந்த சந்தைக்கு போய் புதிய அழகுன்னு மாத்திக்கிட்டு வருவாரு பொருளிங்கள் சொல்லுவாங்க நீங்க போனதே ஒரு தனி அழகு வந்திருக்கிறீங்க அதை விட அழகாக எப்படி அழகு ஒரு தாபிட்ட கேட்டாங்க சொர்க்கத்தில் இருக்கிற ஒரு சிறந்த இன்பத்தை எனக்கு சொல்லுங்க அவங்க சொன்னாங்க மத்த எல்லா இன்பங்களும் இருக்கும் உனக்கு கிடைக்காத இன்பம் ஒன்றைக்கு என்ன தெரியுமா அங்க ரசூலா நிப்பாங்க நீ விரும்பினா இருப்பாங்க இப்ப உங்களுக்கு எந்த உறவுகள் அங்க பாக்கணுமோ யாரும் சந்திக்கணுமோ அடுத்த நிமிஷம் பார்க்கலாம் அடுத்த நிமிடம் கதைக்கலாம் இவ்வளவு பெரிய இன்பங்கள் சொல்ல அல்ல இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான்

பார்வத்தை விட சொன்னது இதை தர்றதுக்கு ஹராத்த பாக்கவானு சொன்னதை தர்றதுக்கு வட்டியை தொடர்தே என்று சொன்னதை தர்றதுக்கு மதுபானம் அறிந்ததை என்று சொன்னதை தர்றதுக்கு பார்வையை தாழ்த்து என்று சொன்னதை தர்றதுக்கு வக்காந சாயூக்கு மஷ்கூரா நீங்க உலகத்துல தீனுக்காக செய்த அந்த சேவைகள் இருக்குதே எந்த சேவைகளையும் நாங்க மறந்து போகல அது நன்றியோடு நினைவு கூறப்படக்கூடியதாக இருக்குது உங்களோட ஒரு அமலையும் நாங்க சுக்குரோட நினைவு வந்து இதை தர்றோம் எப்படி தர அல்லாவுடைய நல்லே அப்ப இது இந்த பாக்கியம் கிடைக்குது களிமா கிடைச்சதால களிமா இல்லாதவங்க பாருங்க இந்த நாட்டிலே எங்களை விட பத்து மடங்கு மக்கள் இருக்கிறாங்க களிமா இல்லாம நாங்க ஒரு இருபத்தி எட்டு முப்பது லட்சம் மக்கள் களிமாவோட இருக்கிறோம் இத தவிர கோடி மக்கள் இந்த நாட்டில் களிமா இல்லாமல் இருக்கிறாங்க சொர்க்கத்தர வாசல கூட எட்டி பார்க்கப்பட்டிருக்கிறாங்க எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வேலை மௌத்தாகிற வரைக்கும் அல்லாவோட கட்டளைகள்ல அப்படியே கட்டுப்பட்டு நடந்து கூடாது என்று சொன்னவைகளை விட்டு மனதில் வரக்கூடிய ஆசைகளை தவிர அல்லா சந்தோஷப்படக்கூடிய விதத்துல உலகத்துல வாழ்ந்துட்டு போனோம்டா நிம்மதியான வாழ்க்கை அங்க வாழலாம் ஆகவே இது அடையறதுக்கு தான் குரான் நிரப்பு சொல்றான் உங்களை சொர்க்கம் வரைக்கும் கூட்டி கொண்டு போற ஒரு தலைவர் இருக்கிறார் அந்த தலைவர் தான் குரான் குரான் நீங்க பிடிச்சீங்கன்னா குரான் உங்களை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போகும் ஒரு தாபையும் சொல்றாரு நீங்க பிள்ளைகளுக்கு அதை படிப்பிக்கிறீங்க காசிக்காக இதை படிப்பிக்கிறீங்க நாலு பேர் பாராட்டுறதுக்காக இதை மேடையில ஏற்றி அவர்களை பிள்ளைகளுக்கு ஓதரத்துக்கு படிச்சு கொடுங்க குறான மனப்பாடமாக்கி கொடுங்க குறான பயம் இல்லாம நீங்க பிள்ளைகள கையில கொடுங்க குரான் உங்களை சொர்க்கம் கூட்டிட்டு கூட்டிடுவோம் புத்தியுள்ள தகப்பனது செய்வார் குரான கொடுங்க பிள்ளைகளுக்கு குரான் சொர்க்கம் வரைக்கும் கொண்டு